ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் கேட்டதை கேட்டபடி அருளும் பிரபஞ்ச ரகசிய மந்திரம், இதை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்குங்க. ஆனால் அது எப்படி கேட்கணும், அதுக்கான சூட்சும முறை என்ன அப்படின்றது தான் நமக்கு தெரியல. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல அற்புத சக்திகள் நிறைந்தது தான் நம்மளுடைய பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை நம்ம முழுமையாக நம்பி எந்த செயலில் ஈடுபடுறோமோ அந்த செயல் நமக்கு கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்றது நம்பிக்கையான ஒரு விஷயங்க. அப்படிப்பட்ட பிரபஞ்சத்தை நம்ம வசப்படுத்தி நாம் கேட்குற விஷயங்கள் நமக்கு கிடைக்க எந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தணும் அப்படின்றத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோங்க. ஆன்மீக ரீதியாக நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அது வந்து இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புடையதாகத்தான் இருக்குங்க. மேலும் பிரபஞ்சத்தோட நம்ம நேரடியாக தொடர்பு கொள்ள பல தியான முறைகள்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக சொல்கிற பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றதும் இந்த பிரபஞ்சத்துடன் தொடர்புடையதாங்க இருக்குது. அதாவது நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எது செய்யும் போதும் அது உடனே அந்த பிரபஞ்சத்துக்கு கேட்குங்க. ஏன்னா அந்த டைமில் என்ன அலைகள் கம்மியாக இருக்கும், நாம் பேசுறது பிரபஞ்சத்துக்கு கேட்கும். பிரபஞ்சம் கொடுக்குற அந்த அறிகுறிகள் நமக்கும் தெரியுங்க. மற்ற நேரத்தை விட அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது அதி விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. அறிவியல் ரீதியாக நாம் உணரும் ஒவ்வொரு விஷயமும் பிரபஞ்சத்தோட அடிப்படையாக தாங்க இருக்கு. பிரபஞ்சத்தை நம்ம முழுமையாக நம்பி அதுக்கிட்ட எது கேட்டாலும் அது நமக்கு வாரி வழங்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மைங்க. அப்படி வாரி வழங்கக்கூடிய பிரபஞ்சத்திடம் நாம் எந்த முறையில் அணுகணும் அப்படின்றது அது ஒரு முக்கியமான விஷயங்க. இப்போ வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறேன், நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணேன், நான் நினச்சது நடக்கலை. கூடுமான வரைக்குமே வந்து நிறைய பேருக்கு நடந்துருங்க. ஒரு சில பேருக்கு வந்து அது வந்து தள்ளி போகும். அப்படியாப்பட்டவங்க இப்போ சொல்ல போகிற இந்த சூட்சும மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு சூட்சும மெத்தடுங்க. நாம் பிறந்த கிழமை இருக்கும் இல்லைங்களா, வாரத்தில் ஏதாவது ஒரு கிழமையில நம்ம பிறந்திருப்போம். அந்த கிழமையில காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நாள் ஆரம்பிக்கிறது மட்டும் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம பிறந்த கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்த பத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுக்கணுங்க. சுவாமி படத்துக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோ. அழகாக பூக்களெல்லாம் சாத்தி நீங்கள் இதுக்கு முன்னாலே கூட இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை செய்ய போகிறீங்க அப்படின்னா புதன்கிழமையே நைட்டு இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு ரூபா நாணயம் ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து நீங்கள் யாரை குருவாக நினச்சிக்கிறீங்களோ, நீங்கள் சிவனை நினச்சிக்கலாம், முருகரை நினச்சிக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவாக இருந்தாலும் குருவாக ஏற்றுக்கிட்டு அவங்கள குருவாக ஏற்றுக்கிட்டு அந்த ஒரு ரூபா நாணயத்தை குரு தட்சிணையாக எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு தர விரிப்பை விரிச்சுக்கோங்க, இல்லை ஒரு டவல் மாதிரி போட்டுக்கோங்க, பாய் வச்சுருந்தா எதுவோ வெறும் தரையில் வைக்காம ஏதாவது ஒரு விரிப்பு விரித்து அதுக்கு மேலே கிழக்கு முகம் பார்த்து நம்ம உட்காந்துக்கணுங்க. அந்த மாதிரி உட்காரும்போது பத்மாசனத்தில் உட்கார்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேருக்கு பத்மாசனம் போடவே முடியலங்க. அதில் ஒரு நிறைய விஷயம் இருக்குது. என்னால் கூட பத்மாசனம் போட முடியறது இல்லைங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க சாதாரணமாக சம்மணம் போட்டு உட்காந்துக்கலாங்க. அடுத்ததாக நம்மளுடைய ரெண்டு கைகளையும் சின் முத்திரை வச்சுக்கணுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சின் முத்திரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சின் முத்திரையில உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி அமைதியான முறையில் முதல்ல விநாயக பெருமானையும் அதுக்கப்புறம் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணுங்க. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற மந்திரத்தை நம்மளால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கலாங்க. கவுண்டிங் வச்சுக்கணும் அப்படின்னு கிடையாது. அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் உங்கள் டயத்துக்கு ஏற்ற மாதிரி பொறுமையாக உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. ரொம்ப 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 எளிமையான இந்த மந்திரத்தை டைமிங் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். பத்து நிமிஷம் பொறுமையாக சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம தினமுமே இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணுங்க. அந்த மாதிரி நம்ம தொடர்ந்து எந்த கோரிக்கையை வைக்கிறோமோ அந்த கோரிக்கை சீக்கிரத்தில் நடப்பதற்கு நமக்கு என்ன ஆற்றல் தேவையோ அந்த ஆற்றலை பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். இதுதான் இந்த பரிகாரத்தில் இருக்கிற சூட்சும ரகசியங்க. பூஜை அறையில தினமும் ஒரு ரூபா நாணயத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த ஒரு ரூபா அப்படின்றது குரு தட்சிணை சொல்லப்படுதுங்க. குருவிற்கு தட்சிணை கொடுக்காம நாம சொல்ற எந்த மந்திரமும் சீக்கிரத்துல பலன் அளிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாசம் முடிஞ்ச பிறகு, அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின பிறகு இந்த ஒரு ரூபா நாணயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து பக்கத்துல இருக்கிற பழமையான கோவில்ல எந்த தெய்வத்தை நீங்க குருவா நினைச்சீங்களோ அந்த தெய்வம் இருக்கிற கோவில்ல கோவில்ல இருக்கிற உண்டியல்ல இந்த காசை சேர்த்துடலாங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை நாம தினமும் உச்சரித்து நம்மளுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாங்க. இப்போ பொதுவாக எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, தினமுமே இதை குளிச்சுட்டு தான் செய்யணுமா அப்படின்ற சந்தேகம் வருங்க. கண்டிப்பாக சுத்தபத்தமாக இருக்கும்போது தான் இந்த வழிபாட்டையும் இந்த மந்திரத்தையும் நாம் சொல்லணுங்க. ஒருவேளை உடம்புக்கு முடியல, வயசானவங்க அப்படின்னா மட்டும் அவங்க மட்டும் மூஞ்சி கை கால் கழுவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. கீழே உட்கார முடியல அப்படின்றவங்க சேர்ல உட்காந்துக்கிட்டு கூட சொல்லலாம், ஒரு தவறும் கிடையாதுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான்.
கண்டிப்பாக இதை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த டைம் தான் இந்த மந்திரத்துக்கு சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு நேரம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுக்கோங்க, அது பெருசோ சின்னதோ ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு நாற்பத்தெட்டு நாள் முதல் நாள் ஆரம்பிக்கிறது மட்டும் நீங்கள் பிறந்த கிழமையில ஆரம்பிக்கணுங்க. முடியறது நாற்பத்தெட்டு நாளோ இல்லை வாழ்நாள் ஃபுல்லாக கூட இதை செய்யலாங்க. ஒரு கோரிக்கை நிறைவேறிடுச்சு அப்படின்னா அடுத்த கோரிக்கையை வந்து முன்னிறுத்தி நாம் வந்து இந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிக்கலாங்க. அது மட்டுமே இல்லை, நம்ம எப்பெல்லாம் ஒரு நல்ல விஷயமா போகிறோமோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வெளியே போகிறோமோ அது நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா மந்திரத்தை சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லிட்டு போகும்போது போகிற காரியம் வெற்றியாகுங்க. அதே போல் பெண்கள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்கிறாங்க அப்படின்னா இடையில வந்து அவங்களுக்கு மூணு நாள் அஞ்சு நாள் தடைப்படும் இல்லைங்களா? அந்த நாளை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ணலாங்க. நம்ம வெளியே இருந்து பூஜை பூஜை அறைக்கு போகாமல் நம்ம வெளியே இருந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம என்ன வேணால் கேட்கலாம். ஆனால் குரு தட்சணை கொடுத்துட்டு நம்ம இந்த ஒரு மந்திரத்தை சொல்ல போகிறோம் அப்படின்னா அந்த மூணு நாள் நம்ம தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.